நான் எஸ்டேட்டு தலைமுறை அஞ்சாவது தலைமுறையில் வேலை பார்க்குறேன். என்னுடைய தாய் தகப்பன் காலத்திலேருந்து நான் இங்கே தான் வேலை பார்த்துட்ருக்கேன். என்னுடைய தாய் தகப்பன் காலத்துலேருந்து வேலை பார்த்து நாங்களே பாட பாடுபட்டு கஷ்டப்பட்டு இந்த தோட்டத்தோட நல்லா பராமரித்து இந்த எஸ்டேட் விட்டு போவதுக்கு மன வேதனையில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த போ மன வேதனையில் போகும்போது மக்களுக்குடைய வேதனையில் சில மக்கள் நல்லா இருப்பாங்க, சில மக்கள் வந்து மனிதனுடைய உயிரை போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் நாங்கள் ரொம்ப மன வேதனையில் தான் இருக்கிறோம். இங்கே ஆடு மாடு காவெல்லாம் முன்னாடி எங்கள் தாய் தாப்பன் காலத்தில் வளர்த்தோம். இப்போ ஆடு மாடு கூட கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த இப்போ பால் வாங்குறதா இருந்தாலும் நாங்கள் கீழே இருந்தால் பால் வாங்கணும். ஒரு ப அரை லிட்டர் பால் ஒரு லிட்டர் பால் டெய்லி வாங்கிட்டு வருவோம். அந்த பால் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் டெய்லி டீ குடிச்சிட்டு காலையில் காலத்து போகிற மாதிரி இருக்கும். எங்களுக்கு பா மாடுகள் வளர்க்க கூட கம்பெனிக்கு அனுமதி கிடையாமல் கொடுத்துட்டாங்க அன்னைக்கு. ஆனால் இப்போவும் கிடையாது. ஆனால் என்ன, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம், வாரோம் ஏழரைக்கு போகிறோம், நாலரைக்கு வாரோம். நாலரைக்கு வந்த இடத்துல வீட்டில் வந்து சாப்பிட்டு நிம்மதியாக இந்த குளிர்காலத்தில் நேரத்தில் நாங்கள் நல்ல முறையில் இருக்கிறோம். இன்னும் இதை விட்டு போகும்போது இந்த வெக்கரிப்பில் வந்து அங்கே போய் வெக்கரிப்பில் இருக்கும் மனிதர்கள் வந்து நிறைய பேர் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம்.
நாங்கள் பிறந்து வளர்ந்து மூணு தலைமுறை அங்கே தான் வேலை பார்க்கோம். எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இந்த எஸ்டேட்டில் தான் நாங்கள் வந்து வேலை பார்க்கோம். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாயிட்டு. நானும் முப்பது வருஷம் இங்கே தான் வேலை பார்க்கேன். என்னுடைய அட்ரஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. சொல்லப்போனால் என்னுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் அட்ரஸ் வரைக்கும் இங்கே தான் இருக்குது. ஆனால் இப்போ நிர்வாகம் வந்து எஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்லி எங்களிலேருந்து போக சொல்லுதாங்க. இந்த விஆர்எஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சென்ட் இடம் வாங்குறதுக்கு கூட காணாது. நாங்கள் இப்போ எங்களை போக சொன்னால் நாங்கள் எங்கே போங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கோம். கம்பெனி கொடுக்குற விஆர்எஸை வச்சு எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. சொல்லப்போனால் முக்கால் பங்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே வீடுங்கிறது எங்களுக்கு சொந்த பூமிங்கிறது இதுதானே தவிர இதை விட்டு வெளியே எங்கேயும் போனால் எங்களுக்கு சொந்தமாக இடமோ வீடோ எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ போகணுன்னாலும் நாங்கள் எங்கே போய் இருப்போம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் கவர்மெண்ட்டில் கொடுக்குற முதியோர் உதவித்தொகை கூட எங்களுக்கு இன்னும் முக்கால்வாசி பேருக்கு எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தோம். தாசில்தார்கிட்ட மனு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தோம். எல்லாத்துட்டையுமே போய் கொடுத்தாச்சு. யாருமே இது வரைக்கும் இங்கே வந்து கேட்க உள்ள எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அது இல்லாமல் ஓட்டு கேட்கல மாத்திரம் அரசாங்க அதிகாரி எல்லாம் இங்கே வாராங்க, தலைவர் மாதிரி வாராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓட்டு போட்டதுக்கு போனவங்க வந்து பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வேலைக்கு போனால் தான் சம்பளம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து மொத்த சம்பளம்லாம் கிடையாது. தினக்கூலி மாதிரி தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் எங்களுக்கு வரி பிடிக்காங்க பஞ்சாயத்துல இருந்து. பஞ்சாயத்துல இருந்து வரி பிடிச்சாலே இது வரைக்கும் பஞ்சாயத்து தலைவியோ பஞ்சாயத்துல உள்ளவங்களோ வந்து நீங்க ஏன் இதை விட்டு காலி பண்ணுதாங்க, மக்கள் என்ன பிரச்சனையில இருக்கீங்கன்னு இது வரைக்கும் அவங்களும் எந்த ஒரு கேள்வியும் எங்கள்கிட்ட வந்து கேட்டது கிடையாது. இப்போ திடீர்னு போச்சோன்னாலும் நாங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஸ்கூல் சர்டிஃபிகேட்டையோ எங்களுடைய ஆதாரையோ எங்கே போய் மாற்றுவோம்? நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள போகணும்னு சொன்னால் நாங்கள் எந்த இடத்துல போய் இருக்க முடியும்? இதுக்கு சரியான பதில் வந்து அரசாங்கம் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். அரசாங்கம் தான் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மீ நாங்களும் கீழே போனால் ஜாமான் வாங்கினா காலையில் போவோம், சாயந்தரம் பஸ்க்கு இங்கே வந்துருந்தோம். எங்களுக்கும் வெளியில் உள்ள பழக்க வழக்கங்கள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அது இல்லாமல் நாங்கள் வெளியே இன்னும் போய் ஆளுகள்கிட்ட பழகி அவங்களோட ஒன்றா இருந்து அந்த தொழிலும் வேற தொழிலும் தெரியாது. அந்த வேலைக்கு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களும் நீ எங்களை யாரும் வேலைக்கு கூப்பிடுவா?
வேலைக்கு அவங்க நாங்கள் போனாலும் ஐம்பத்தி எல்லாருமே முக்கால் பேர் ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இருக்கோம். யாருமே எங்களுக்கு எந்த தொழிலும் தெரியாது, எந்த வேலையும் எங்களால் பார்க்கவும் முடியாது. எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து ஒரு வீடோ ஒரு இடமோ கொடுத்தா தான் நாங்கள் இதுலேருந்து போக முடியும். இல்லைன்னா நாங்கள் இதுலேருந்து யாருமே போகக்கூடிய மன சூழ்நிலையில இல்லை. நாங்கள் ரொம்ப மன உளைச்சலோடு தான் இருக்கோம். அங்கே ரொம்ப சங்கடப்பட்டு தான் இருக்கோம்.